அடுத்து நம்ம பார்க்க போகிறது சாதாரண பிரம்ம சமாஜம் பற்றி. சாதாரண பிரம்ம சமாஜம்ன்றது பிரம்ம சமாஜத்தோட மற்றொரு பிரிவு தான். இது வந்து சாதாரண பிரம்ம சமாஜம் வந்து பிரம்ம சமாஜத்தில் ஏற்பட்ட பிளவு காரணமாக உருவானது தான். பிரம்ம சமாஜத்தை வந்து ராஜாராம் மோகன் ராய் நிறுவனரா, அவரது மறைவுக்கு பின்னர் தேவேந்திரநாத் தலைமையில் பொறுப்பேற்றார். அதுக்கப்புறம் கேசவ சமாஜத்தில் சேர்ந்தார். இவர் என்ன பண்ணார்னா, கேசப் சந்திரசனோட கருத்து வந்து மிகவும் முற்போக்குடையதாக இருந்தது. அவர் கிறிஸ்துவ கருத்துக்களை ஈடுபட்ட புதிய சீர்திருத்தங்களை பிரம்ம சமாஜத்தை கொண்டு இதன் விளைவாக வந்து தேவேந்திரநாத் தாகூர் தலைமையிலான ஆதி பிரம்ம சமாஜம் மற்றும் கேசப் சந்திரசன் தலைமையிலான இந்திய பிரம்ம சமாஜம் என பிரம்ம சமாஜம் வந்து 1866இல் ரெண்டாக பிளவுபடுது. சாதாரண பிரம்ம சமாஜம் வந்து கேசப் சந்திரசன் வந்து சமூக சீர்திருத்தத்தில் மிகுந்த ஆர்வம் கொண்டார். குறிப்பாக குழந்தை திருமணத்தை கடுமையாக எதிர்த்தார். ஆனால் அவர் வந்து தனது 14 வயது மகளை வந்து ஒரு இந்திய இளவரசனுக்கு திருமணம் செய்து வைத்த போது அது பெரும் சர்ச்சை ஏற்படுத்துது. இது வந்து தனது சொந்த கொள்கைகளுக்கு எதிரான செயல் என பலர் வந்து கண்டனம் தெரிவித்தனர். இந்த நடவடிக்கை எதிர்ப்பு கேசவ சந்திரசன் வந்து இந்திய பிரம்ம சமாஜத்தில் இருந்து வெளியேறிய சீர்திருத்தவாதிகள் வந்து 1878இல் ஃபஸ்ட்டு பிரம்ம சமாஜம் இருந்துச்சு. அது வந்து கேசப் சந்திரசனுக்கும் தேவேந்திரநாத் ராஜாராம் மோகன் ராய் இறப்புக்கு பின்னாடி கேசப் சந்திரசனுக்கும் தேவேந்திரநாத் தாகூருக்கும் இடையே கருத்து வேறுபாடு காரணமாக 1866இல் ரெண்டாக பிரிஞ்சிச்சு. ஒன்று வந்து பிரம்ம சமாஜம், ஆதி பிரம்ம சமாஜம், இந்திய பிரம்ம சமாஜம்னு பிரிஞ்சிச்சு. அந்த இந்திய பிரம்ம சமாஜத்தில் இருந்த கருத்து வேறுபாடு காரணமாக அது ரெண்டாக பிரிஞ்சிச்சு. அதுதான் வந்து இந்த சாதாரண சமாஜம்னும் இந்திய பிரம்ம சமாஜம்னும். சரியா? சமாஜத்துலேருந்து வெளியே எப்போ 1878இல் வந்து ஆனந்த் மோகன் போஸ், சிவநாத் சாஸ்திரி மற்றும் உமேஷ் சந்திர தத்தா ஆகியோரின் தலைமையிலான சாதாரண பிரம்ம சமாஜம் புதிய அமைப்பை உருவாக்கினார். யார் யார் சேர்ந்து? ஆனந்த் மோகன் போஸ், சிவநாத் சாஸ்திரி மற்றும் உமேஷ் சந்திர தத்தா ஆகியோரின் தலைமையிலான சாதாரண பிரம்ம சமாஜம் என்ற புதிய அமைப்பை உருவாக்கினார். சாதாரண பிரம்ம சமாஜத்தோட முக்கிய கொள்கை என்னன்னா பகுத்தறிவு மற்றும் ஜனநாயக கொள்கை. சாதாரண பிரம்ம சமாஜம் ஒரு ஜனநாயக மற்றும் பகுத்தறிவு அமைப்பாக இருந்த உறுப்பினர்கள் அனைவரும் ஒருமித்த கருத்தின் அடிப்படையில் முடிவுகளை எடுத்தனர். சமூக சீர்திருத்தங்கள், குழந்தை திருமணம், பலதார மணம், சதி போன்ற மூடப்பழக்கங்களை எதிர்த்து தீவிரமாக போராடியது. உருவ வழிபாட்டு எதிர்ப்பு. பிரம்ம சமாஜத்தோட அடிப்படை கொள்கையான உருவ வழிபாட்டு எதிர்ப்பு, ஒரு கடவுள் கொள்கை ஆகியவற்றை சாதாரண பிரம்ம சமாஜம் உறுதியாக பின்பற்றுது. பெண் கல்வி மற்றும் விதவை மறுமணம், பெண் கல்வியை ஊக்குவித்தலும் பெண் விதவை மறுமணம் செய்வதையும் ஆதரிப்பதும் தீவிரமாக பணியாற்றுது. இதற்காக பல பள்ளிகளையும் அமைப்புகளையும் நிறுவினர். சாதி ஒழிப்பு, சாதி வேறுபாடுகளை கடுமையாக எதிர்த்து சாதி மறுப்பு திருமணங்களை ஊக்குவித்தது. சாதாரண பிரம்ம சமாஜம் வந்து பிரம்ம சமாஜத்தின் அசல் சீர்திருத்த கொள்கைகளை தொடர்ந்து பின்பற்றி அவற்றை இன்னும் ஆழமாக சமூகத்தில் செயல்படுத்த முயன்ற ஒரு முற்போக்கு அமைப்பாக இது சமூக சீர்திருத்தங்களில் ஒரு முக்கிய பங்கு வகித்தது.